பாப்பா தன்னோட அறையில் விளையாடிக் கொண்டிருந்தான். அம்மா புன்னகையுடன் வந்து சொன்னாள், இன்று நம்ம ரோபோவுக்கு உணர்ச்சிகளை கற்றுக் கொடுப்போமா? ரோபோ அதிசயத்தோட கேட்டது, உணர்ச்சி? அதென்ன அம்மா? அம்மா சிரித்தாள். ரோபோ, உணர்ச்சி என்றால் மனசுக்குள் வரும் பலவிதமான உணர்வுகள்டா. முதல்ல சிரிப்பு கற்றுக்கொள்வோம். அம்மா சொன்னவுடன் ரோபோவின் முகம் ஒளிர்ந்தது. அவனுடைய கண்கள் மின்னின. வாய் பெரிய புன்னகையாக மாறியது. அவனும் சொல்ல ஆரம்பிச்சான், ஹா ஹா ஹா, சிரி சிரி ரோபோ சிரி. பாப்பா கை தட்டினாள்.
அம்மா மெதுவாக சொன்னாள், இதுதான் சோகம் ரோபோ. சில நேரம் நம்ம மனசு சோகமா இருக்கும், ஆனா அதுவும் போயிடும். ரோபோவின் கண்களில் நீர் மின்னியது. அம்மா. சிறிது நேரம் கழித்து பாப்பா மீண்டும் சிரிக்கத் தொடங்கினாள். அவளை பார்த்த ரோபோவும் தானாக சிரித்தான். <laughs> ஹா ஹா ஹா, சிரி சிரி ரோபோ சிரி. அவர்கள் இருவரும் தோட்டத்துக்கு போய் ஆடத் தொடங்கினார்கள்.
மாலை நேரம் வந்தது. சூரியன் அஸ்தமிக்க வானம் இளஞ்சிவப்பாக மாறியது.
அடைந்து கண்ணை மூடினான். அம்மா மெதுவாக சொன்னாள், ரோபோ, ஹக் குடு. ரோபோ தன்னுடைய கைப்பகுதிகளை மெதுவாக நீட்டி பாப்பாவை மடியில் கட்டிக்கொண்டான். அம்மா சிரித்தாள். இதுதான் அன்பு ரோபோ.
அந்த இரவு ரோபோவும் பாப்பாவும் இனிமையான கனவில் மூழ்கினார்கள். சிரிப்பு, சோகம், மகிழ்ச்சி, அன்பு எல்லாம் நம்ம மனசுக்குள் இருக்கும் சிறிய மாயாஜாலங்கள். நன்றி அம்மா, நல்லா கத்துக்கிட்டேன். பாய் நண்பர்களே, தினமும் மகிழ்ச்சியா இருங்க.